ஒரு சில நாட்கள் இந்திய கிரிக்கெட் ரசிகனா ரொம்ப காலரை தூக்கி விட்டு நடக்கலாம்னு தோணும். அந்த மாதிரி ஒரு நாளை நாலாவது டெஸ்ட் கடைசி நாளில் TeamIndia கொடுத்துருக்காங்க. ஒரு Draw தான், ஆனால் இது ஒரு வெற்றிக்கு நிகரான ஒரு Draw. ஃபிஃப்த் டே ஆக்ஷன் எப்படி இருந்துச்சு? அதாவது இந்த டெஸ்ட் சீரிஸ்ல இருபதாவது நாள் டவுன் டு the wire போச்சு. இந்த நாளை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Who better than cricket encyclopedia stats guru Nani joins us எங்களோட சென்னை ஸ்டுடியோஸ்லேருந்து. வணக்கம் நானி. ஒரு கிரிக்கெட் ரசிகனா, இந்தியன் கிரிக்கெட்டோட ஒரு மிக பேஷனட் ஃபாலோவனா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு?
வணக்கம். ரொம்ப ரொம்ப பெருமைங்க. ஏன்னா இது ஒன் ஆஃப் the greatest வின்ஸ்ன்னு சொல்லணும். அதான், ஏன்னா இது Draw தான், பட் ஆக்சுவலாக இது ஒரு வின்னுக்கு சமம். ஏன்னா கடைசி நாள், in fact fourth day fifth day இந்த மாதிரி ஒரு விக்கெட்டில் இவ்வளோ ரன்ஸ் பிஹைண்டில் ஜீரோ ஃபார் டூலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி for ஃபோர்னு முடிக்கிறதுன்றது வந்து சம்திங் அமேசிங்க. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ட்ராஸ் பார்த்துருக்கோம் நம்ம, நிறைய வந்து இந்தியன் கிரிக்கெட்லேயே பார்த்துருக்கோம். But this is at the top மோஸ்ட்டுங்க.
Match summary உங்களுக்காக நாங்கள் காமிச்சிடுறோம். இன்ஃபேக்ட் இன்கேஸ் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, பதிலுக்கு அறுநூத்தி அறுபத்தி ஒம்பது ரன்கள் குவிச்சாங்க England. Joe Root century, Ben Stokes century, பதிலுக்கு four twenty five for four, Jadeja, Shubman Gill hundred, அதை தவிர கே எல் ராகுல் நைன்டீன், வாஷிங்டன் சுந்தர் அவரோட ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரடும் வந்துச்சு. போட்டி ட்ரால முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் அந்த ஃபிஃப்த் டே ஸ்டார்டிங் நம்ம வரதுக்கு முன்னாடி ஃபோர்த் டே எண்டிங்கில் நானே நீங்கள் வந்து அந்த two thousand one Kolkata comparison கொடுத்துருந்தீங்க நம்மளோட நேற்றைய நிகழ்ச்சியில். அப்போ வந்து நீங்கள் விவிஎஸ் லக்ஷ்மண், ராகுல் டிராவிட்னு சொன்னீங்க. இந்த தடவை அஃப்கோர்ஸ் கில் அண்ட் ராகுல் இருந்தாங்க, but towards end Washington Sundar and Ravindra Jadeja எவ்வளவு கிரிட், எவ்வளவு டிட்டர்மினேஷன் காமிச்சாங்க?
அதாவது ஒன் பால் அட் எ டைம்னு ஆடி இருக்காங்க. அதுதான் இந்த மாதிரி மேட்ச்ல அதை தான் பண்ண முடியும். ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து எண்ட் ரிசல்ட்டை பற்றி யோசிக்கல. தொண்ணூறு ஓவர் ஆடணும் இன்னைக்கு ஃபுல் டே, நேத்திலேருந்து சேர்த்தனா ஒரு நூற்றி ஐம்பது ஓவர் ஆடணும், அதெல்லாம் எதுவுமே யோசிக்கல. ஒரு ஒரு பாலாக நம்ம ஆடுவோம்னு சொல்லிட்டு ஆடி இருக்காங்க. அண்ட் இந்த மேட்சுக்கு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்றது நான் வந்து சொல்றது வந்து ரிஷப் பந்த் தாங்க. அதாவது ரிஷப் பந்த் அந்த உடஞ்ச காலோடு உள்ள வந்ததுல I think the டீமே மோட்டிவேட் ஆயிருக்குங்க. அந்த மொமெண்ட் அந்த மொமெண்ட்ல come what may we will not give up அந்த மாதிரி. அதாவது ஒரு உடஞ்ச காலோட ஒருத்தர் வந்து பேட்டிங் ஆடி ஒரு ஐம்பது அடிக்கிறாரு, ஆர்ச்சரை சிக்ஸ் அடிக்கிறாரு, அவர் அது பண்ண முடியும்னா இது வந்து more than the talent, it is the heart, it's the mind. அதை வந்து இந்த டீமுக்கு ரிஷப் பந்த் கொடுத்துருக்காருங்க. அவர் தான் இந்த மேட்சுக்கு இந்த ரிசல்ட்டுக்கு காரணமே அவர் தான்.
நேயர்களே, இந்த நேரத்தில் வந்து வாஷிங்டன் சுந்தர் நம்ம ஊர் சிங்கக்குட்டி ரொம்ப ரொம்ப ஹார்ட் காமிச்சாரு, கேரக்டர் காமிச்சாரு. அண்ட் இந்த சீரீஸில் முதல் முறை அல்ல, எப்பெல்லாம் ரன்ஸ் வேணுமோ, இன்ஃபேக்ட் அவரோட கரியர் ஒரு சின்ன கரியர் தான் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் ஒரு நாலஞ்சு வருஷமாக பார்க்குறோம். பட் முக்கியமான ரன்ஸ் அடிச்சிருக்காரு. இது ஹண்ட்ரட் ஒன் not out அவரோட டாப் ஸ்கோர். இதே இங்கிலாந்துக்கு எதிராக அவர் வந்து அகமதாபாத்தில் நைன்டி சிக்ஸ் not அவுட்டில் இருந்தார், eighty five not out England and Australia ரெண்டு பெரிய டீம்ஸோட அடிச்சிருக்காரு. அண்ட் நானே நீங்கள் வந்து அவரோட தந்தையோட ஃப்ரெண்ட் திரு சுந்தரோட நீங்கள் ஒரு நீண்டகால நண்பர், வாஷிங்டனோட கூட நீங்கள் கிரிக்கெட் விளையாடி இருக்கீங்க. எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கு அவரோட வளர்ச்சி இந்த அளவுக்கு பார்க்கும்போது?
ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக் பேட்ஸ்மேன். எனக்கு எப்பவுமே Washington as a batsman he can walk into any team, அதுதான் நான் நினைப்பேன். போலிங் ஸ்கில்ஸ் அதுக்கப்புறம் அவர் டெவலப் பண்ணியிருக்காரு. பட் போலிங்கும் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலாந்து டூரில் பிரில்லியண்ட்டாக போட்டிருக்காரு. ஏற்கனவே பூனேல அகெயின்ஸ்ட் நியூசிலாந்து காமிச்சார், பன்னெண்டு விக்கெட் எடுத்தார் அந்த மேட்ச்சில். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதாவது டேர்ன் இல்லாத விக்கெட்டில் எப்படி போடணும்னு ஒரு கிளாஸே எடுத்துட்டாரு. அந்த ட்ரிஃப்ட்டு, அந்த காற்றை எப்படி யூஸ் பண்ணுறது, லெங்க்ஸ் எப்படி மாற்றி போடுறது, எந்தெந்த ஏரியாஸில் போடணும், ப்ரில்லியண்ட்டாக போட்டிருக்காரு. இன்ஃபேக்ட் வாஷிங்டன் போடும்போது லூஸ் பாலே கிடைக்கல பாருங்க பேட்ஸ்மேனுக்கு. ஆன் the dot அந்த காயின் வச்சு போடுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். ஏன்னா பால் ஆஃப்டர் பால் ஆஃப்டர் பால் ஸ்டோக்ஸுக்கெல்லாம் ஆடும்போதெல்லாம் எல்லா பாலும் எல்பிடபிள்யூ ஆடுற மாதிரி இருக்காரு. கடைசி நிமிஷத்தில் ஆடுறாரு பேட்டிங்கு. அவர் நூற்றி நாற்பத்தொன்று அடிச்சாரு. பட் வாஷிங்டன் போடும்போது கஷ்டப்பட்டு தான் ஆடினார்.
எக்ஸாக்ட்லி, அதனால தான் Washington D C drift and control அதை கொடுக்குறாரு வாஷி.
Aha,
நானே இன்னொரு விஷயம், வாஷிங்டன் சுந்தர் வந்து இந்த மாதிரி பேட்டிங் ஆடுறது இப்போ டீமில் வந்து அவர் ஒரு அவரை நம்பி ஒரு பேட்டர் எக்ஸ்ட்ராவாக விளையாடலாமா இல்லை ஒரு போலர் காம்பினேஷன் மாற்றங்கள் எடுத்துகிட்டு வரலாமா, இந்த மாதிரி கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறாரா உங்களுக்கு?
Great opportunity. இப்போ வாஷிங்டன் அண்ட் ஜடேஜா ரெண்டு பேரும் ஹண்ட்ரட் அடிச்சதுனால எனக்கு தெரிஞ்சு Rishabh Pant out of the tour. So அதனால் அடுத்த மேட்ச் ரிஷப் பந்துக்கு ஸ்ட்ரைட்டாகவே ஜுரேல் will walk in. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு கம்போஜ் அண்ட் ஷார்துல் தாக்கூருக்கு பதிலாக நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே நான் வந்து ஆகாஷ் தீப் அண்ட் குல்தீப் யாதவ் போயிடுவாங்க. ஏன்னா இது வந்து மஸ்ட் வின் கேம். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு you need lot of match winners. போலிங்கில் நீங்கள் இருபது விக்கெட் எடுக்கணும். So I will play Bumrah, I will play Kuldeep, ரெண்டு பேரையும் ஆடுவேன். ஸோ ஆகாஷ் தீப் அண்ட் சிராஜ் இருக்காங்க, மூணு ஃபாஸ்ட் பாலரும் இருக்காங்க, ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஜடேஜா அண்ட் வாஷிங்டன் ரெண்டு பேரும் பேட்ஸ்மேனாகவே ஆடலாம். பிரில்லியண்ட்டாக இருக்குது சைடு.
அதுக்கு நம்ம வருவோம். நானே ஜஸ்ட் that ஒரு ஆல்ரவுண்டர் பற்றி பேசணும், ரவீந்திர ஜடேஜா. அதான் அவர் கூட விளையாடினவங்க எல்லாம் டீமை விட்டு போயிட்டாங்க. பட் இன்னமும் தன்னோட வேல்யூவை காமிக்கிறார். The old war hours டீமோட சீனியர் மோஸ்ட் பிளேயர் அவர் தான். அதிக டெஸ்ட் மேட்ச் அவர் தான் விளையாடி இருக்காரு. நானி, அதாவது போன மேட்ச் அந்த கட்டடா ஃபீல் பண்ணியிருப்பார்ல, அவரை சுற்றி எல்லாருமே அவுட். அவர் இன்னும் செகண்ட் இன்னிங்ஸ், இந்த என்டையர் சீரிஸ் இன்னும் செகண்ட் இன்னிங்ஸ் அவர் அவுட்டே ஆகலை. இந்த innings how much would have meant to him நினைக்கிறீங்க ஆஃப்டர் லாஸ்ட் டிஃபீட்?
ரொம்ப ரொம்ப அதுக்கு காரணம் என்னன்னா, ஆக்சுவலாக லாஸ்ட் மேட்ச் வந்து அவர் ஃபென்டாஸ்டிக்காக ஆடினாருங்க. அவர் ஆடின சுச்சுவேஷனில் அவர் அடிச்சுலாம் ஆடி இருக்கவே முடியாது. ஸோ நிறைய பேர் வந்து விமர்சனம் வேறு நான் கே கேட்டேன். அவர் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிருக்கணும், அடிச்சிருக்கணும், பும்ரா இருக்கும்போதே அடிச்சிருக்கணும், சிராஜ் இருக்கும்போது அடிச்சிருக்கணும்லாம் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு last match situation was not that. But அவர் இந்த மேட்ச்ல அவர் வந்து டீமை சேவ் பண்ணார். அட் the same time எனக்கு அடிக்கணும்னு நினச்சா நான் அடிப்பேன். போன மேட்ச்ல அந்த சுச்சுவேஷன் இல்லை, அடிக்கல. இந்த மேட்ச்ல இருக்கு, இப்படி தான் அடிப்பேன். நான் நினைச்சா நான் சிக்ஸ் அடிக்க முடியும், நினைச்சா ஃபோர் அடிக்க முடியும்ன்றது மெசேஜை has cut across. It is a very very important innings for Jadeja.
And all-rounders நம்ம எடுக்கும்போது நிறைய சீம் போலிங் ஆல்ரவுண்டர்ஸ் நம்ம வந்து overall history history of cricket எடுங்க, சீம் போலிங் ஆல்ரவுண்டர்ஸ் நம்ம கொஞ்சம் பயஸ் இருந்திருக்கும். பட் இவர் வந்து ஒரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர். அந்த லிஸ்ட்டில் வந்து ஷகிப் அல் ஹசன், விட்டோரி, ரவிச்சந்திரன் அஸ்வின், ஜடேஜாலாம் இருக்காங்க. அதாவது செஞ்சுரி அடிச்சது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபைவ் விக்கெட் ஹால்ஸ், அஞ்சு ஹண்ட்ரட் பதினஞ்சு ஃபைவ் விக்கெட் ஹால் டெஸ்ட் கரியரில் எடுத்திருக்காரு. கண்டெம்பரரி கிரிக்கெட்டில் நம்ம வந்து கிரேட்டஸ்ட் ஆல்ரவுண்டர் பென் ஸ்டோக்ஸ் சொல்கிறோம் நானி, which is I mean no doubt எனக்கு அதில். But Jadeja not too far behind இல்லை.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து ஃபாஸ்ட் bowling ஆல்ரவுண்டர்ஸ்னு சொல்றதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாஸ்ட் bowling all-rounders தான் நிறைய இருந்திருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷான் போலாக், கேலிஸ், இந்த மாதிரி நீங்கள் வந்து பீரியாடிக்கலாக வந்துட்டே இருப்பாங்க. ஸ்பின் ஆல்ரவுண்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஒருத்தர் சொல்லலாம், ஜடேஜா ஒருத்தர் சொல்லலாம், வெட்டோரி டு சம் எக்ஸ்டென்ட் சொல்லலாம். மற்றபடி ஷகிப் அல் ஹசன் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒயிட் பால் ஆல்ரவுண்டர் அவர். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஆல்ரவுண்டர்ஸ்னு சொன்னாலே ஃபாஸ்ட் bowling all-rounders சொல்கிறோம். பட் ஜடேஜா அண்ட் அஸ்வின் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஆல்ரவுண்டர்ஸ் நம்ம பேசணும்னா இவங்க ரெண்டு பேர் பேரையும் நம்ம சொல்லியே ஆகணும்.
ஒரு பக்கம் இந்தியாவை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், மறுபக்கம் இங்கிலாந்து அதாவது அறுநூத்தி அறுபத்தி ஒம்பது அடிக்கிறப்பே தெரிஞ்சிருச்சு அவங்க வந்து ஒரு தடவை தான் பேட்டிங் பண்ண போகிறோம்னு காமிக்க காமிக்கிறாங்க இந்தியாவுக்குன்னு. ஜீரோ ஃபார் டூலேருந்து எங்கே தவற விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த கேச்சஸ் எடுத்துருக்கணும். அதுதான் எப்பவுமே வந்து கேச்சஸ் வின் மேட்சஸ். மூணு கேட்ச் விட்டாங்க, மூணு கேட்சும் வைட்டல். பார்த்தீங்கன்னா ஜடேஜாக்கு ஃபர்ஸ்ட் பால் கேட்ச் விட்டாங்க, ஹண்ட்ரட் அடிச்சிட்டாரு, மேட்சை சேவ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி கில்லுக்கு நேத்தி ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபோரில் இருக்கும்போது கார்ஸ் விட்டாரு.
சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸில் ஒன்று, எயிட்டி ஒனில் ஒன்று.
ஆமாம், அப்புறம் எயிட்டி ஒனில் ஒன்று. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயின் பிளேயர்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் கேட்ச் விட்டீங்கன்னா மேட்ச் வின் பண்ண முடியாது. அதுவும் அவங்க கேட்ச் விட்ட ஸ்டேஜ்லாம் ரொம்ப ரொம்ப குரூஷியல். அடுத்தடுத்த பால் வந்து ஜடேஜாவும் அவுட் ஆயிருந்தாருன்னா, கில்லு அவுட் ஆன அடுத்த பால் மேட்ச் வந்து டீக்குள்ளேயே முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கேச்சஸ் ட்ராப் பண்ணாங்க. அண்ட் போலிங் வந்து டாசன் வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா இந்த ஃபிஃப்த் டே விக்கெட்டில் with lot of rough left ஹேண்டர்ஸும் எடுக்க முடியல. நீங்கள் ரைட் ஹேண்டர்ஸ் ரெண்டு பேர் வந்து நூறு அடிச்சிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லலாம் டாசன் வந்து சரியாக போடலன்னா லெக் ஸ்டம்புக்கு வெளில ஸ்பாட் இருக்குன்ட்டு. லெஃப்ட் ஹேண்டர்ஸுக்கு அந்த இடத்துல ஜடேஜா போட்டுருந்தாருன்னா அந்த இடத்துலேருந்து பாலை சும்மா குமு குமுன்னு எடுத்திருப்பாரு. டாசன் இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. அண்ட் ஆர்ச்சர் கூட பார்த்தீங்கன்னா it was a total disappointment. பாரிங்க அவருடைய ஸ்பெல்லில் ஒரு மூணு நாலு பால் நல்லா போட்டாரே தவிர consistency was lacking. So Archer disappointment, Dawson disappointment. Stokes ஒருத்தர் தான், அவர் பால் எடுக்கும் போது தான் விக்கெட் எடுக்கிற மாதிரியே இருந்தது. ஸோ இந்த bowling it was a failure and catches அது வந்து இன்னும் அதை ஆட் பண்ணித்து.
அண்ட் இந்த பர்டிகுலர் டெஸ்ட் மேட்ச்சில் நானே இந்தியா வந்து ஒரே ஒரு தடவை தான் போலிங் போட்டிருக்காங்க. வேற ரெண்டு தடவை போலிங் போட்டிருக்காங்க இங்கிலாந்து. இப்போ மூணு நாளில் இன்னொரு மேட்ச் வருது. ஸோ ஆப்வியஸ்லி டயர்ட்னஸ், ஃபெட்டிக்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் நிறைய இருக்க போகுது. இந்தியன் டீம் கொஞ்சம் ஃப்ரெஷராக இருப்பாங்க, எஸ்பெஷலி the bowling unit. உங்களை பொறுத்தவரை என்ன மாதிரி மாற்றங்கள் TeamIndia பண்ணுவாங்க?
எனக்கு தெரிஞ்ச TeamIndia நான் சொன்ன மூணு மாற்றம், அதாவது Jurel in place of Rishabh Pant, அது ஒரு மாற்றம்.
Post change.
And வாஷிங்டனும் இவரும் நல்லா ஆடுறதுனால இன்னொரு பேட்ஸ்மேன் போட மாட்டேன், ஜடேஜாவும் நல்லா ஃபார்மில் இருக்கிறதுனால. ஸோ நான் I will play Akash Deep and Kuldeep Yadav in place of Shardul Thakur and Kamboj. இது பண்ணீங்கன்னா டெஃபினெட்லி, ஏன்னா இது வந்து மஸ்ட் வின் கேம். நீங்கள் வந்து டூ நீங்கள் டூ ஒன் டூ ஆல் நீங்கள் பண்ணியே ஆகணும். நீங்கள் த்ரீ ஒன் உதப்பட்டாலும் சரி, நீங்கள் வந்து ட்ரா ஆனாலும் சீரீஸ் வந்து போயாச்சு. ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் I will have Bumrah, I will have Akash Deep, I will have Siraj, I will have Kuldeep. So இவங்க நாலு பேரும் எனக்கு கண்டிப்பாக எனக்கு வேணும். So plus Jadeja and Washington ரெண்டு பேரும் கவர் பண்ணலாம், who can also bat very well as a top order batsman. So இந்த டீம் வந்து சாலிட் டீமு, டெஃபினெட்லி இவங்க வந்து மேட்சை வின் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது.
இங்கிலாந்தை பொறுத்தவரை ஏதாவது மாற்றங்கள்?
யா, இங்கிலாந்தில் நீங்கள் சொல்லி இந்த ரெண்டு முறை போலிங் போட்டிருக்காங்க சொன்னீங்க, கரெக்டு. டயர்ட் லெக்ஸ் இருக்கும். ஸோ ஃப்ரெஷ் லெக்கில் நான் வந்து மார்க் வுட்டு அவர் ஃபிட்டாக இருந்தால் straight away I will bring him. And then maybe டாசனை drop பண்ணிட்டு நான் I will play Atkinson. Is a good allrounder, one forty plus போடுவார். அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து ஸ்பின்னு நீங்கள் வந்து ஓவர் ரேட்டுக்கு நீங்கள் ரூட்டை வச்சு நீங்கள் சக்கு சக்குன்னு தள்ளிடலாம்.
டங்குக்கு வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே விளையாடி இருக்காரு இந்த சீரீஸில்.
இல்லை, இப்போ வுட்டு டங்குன்னா நான் வுட்டுக்கு தான் போவேன். ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா one forty five plus. So I will go for Wood.
ம் உட்டை வச்சு டங்கில் அடிச்சிடலாம், டங்கை வச்சு உட் அடிக்க முடியாது.
ஆமாம்,
பட் உட்டு வராரான்னு இப்போதைக்கு நாங்கள் இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் எங்களுக்கு தெரியல.
டங்கு டங்குன்னு அடிக்கலாம் வுட்டை.
ஓகே, கடைசியில் பார்த்துடலாம் எத்தனை செஷன்ஸ் யார் ஜெயிச்சிருக்காங்க. இது வரைக்கும் நிறைய மேட்சஸில் இந்தியா தான் அதிக செஷன்ஸ் ஜெயிச்சிருந்தாங்க. பட் மேட்சஸ் ரிசல்ட் சரியாக வரல. இதில் அப்படியே ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. இங்கிலாந்து அதிக செஷன்ஸ் ஜெயிச்சாலும் இந்தியா ரெண்டு செஷன் குறைவாக ஜெயிச்சிருந்தாலும் மேட்ச் கடைசியில் சமனில் முடிஞ்சிருக்கு. நானி, கடைசி கட்டம், what is your prediction for the final test Nani?
Final test எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்க. இப்போ இந்த இந்தியன்ஸ் வந்து பம்ப்டப்பாக இருக்காங்க. ஆக்சுவலாக நான் ஒரிஜினலாக நான் வந்து சொன்ன ரிசல்ட் வந்து த்ரீ ஒன் இங்கிலாண்டுன்னு தான் சொல்லியிருக்கேன். பட் இருந்தால் கூட இப்போ இந்தியன்ஸ் இந்த டெஸ்டோடைய பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்க்கும்போது it can be two two.
ம் ஓகே நானி, ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எங்களோட கவரேஜில் உங்களை வச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி நானி, நிகழ்ச்சியில் இணைஞ்ச கருத்துக்களை சொன்னதுக்காக. நேயர்களே, நீங்களும் ஷோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புறோம். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் ஹேஷ்டாக் ஸ்டாரை கேளுங்கள், இல்லைனா at Star Sports Tamil use பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா அனுப்பலாம். நானி ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். லைவ் கவரேஜ் முப்பத்தி ஒன்றாம் தேதி இதே மாதம் ஜூலை மாதம் வரப்போகுது. ஸோ அப்போ மீண்டும் சந்திப்போம். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.